பாட்டு போனால் எனக்கு காசு விடுன்னு கேட்குறாரு. அப்போது உன்னுடைய பாட்டு என்ன ஒழிச்சு வைப்பதற்காக பாடுன, மறைச்சி வைக்கிறதுக்காக பாடுன, மக்கள்கிட்ட போய் சேர வேண்டாமா? கலைஞனுக்கு ஒரு பெரிய சர்வாதிகாரி இந்திரா காந்தி பணிந்த வரலாறு யாருக்கு இருக்கு? ஒரு கலைஞனுக்கு. மக்கள் பூரா போராட ஆரம்பிச்சிட்டான். எவ்வளோ பெரிய வேலை, எவ்வளோ பெரிய தமிழ் தொண்டு. பரிதிமாற் கலைஞராக இருக்க வேண்டிய இளையராஜா எப்படி என்னவாயிட்டாரு? பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி ஆயிட்டாரு. உன்னுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா தெரியுது, பவதாரணி தெரியுது. இசை கற்றுக் கொடுத்த உங்க அண்ணன் என்னையா? ஆனால் உங்க அண்ணன் மகன் தெருவில் கிடந்து செத்து போயிட்டான். லெனின் செத்து போயிட்டாரு சார். தமிழெல்லாம் தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறோம். ஆனால் எங்கே போய் படுத்து கிடக்கிற? சங்கர மடத்தில் போய் படுத்து கிடக்கிற. சங்கியா போயிட்டியா? சோனி கம்பெனி நியூயார்க்கில் இருக்க தலைமையகம், அங்கே போய் யார்? யுவன் சங்கர் ராஜா, இளையராஜா ரெண்டு பேரும் பாடி கீடி அதை பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணி உலகம் பூரா அதை தமிழர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு போகிறது தான் வேலை. இளையராஜா என்ன பண்ணார்? யாருக்கும் தெரியாமல் அதை விற்றுவிட்டார்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
கிங் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இசையமைப்பாளர் இளையராஜாவுடைய விவகாரம் தொடர்ச்சியா ரீஓப்பன் ஆகிட்டே இருக்கு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா எக்கோ நிறுவனம் வந்து அதாவது பாடலுக்கு வந்து இளையராஜா அவர்கள் சொந்தம் கொண்டாட முடியாது, இது வந்து தயாரிப்பாளரது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படியா நீங்க பாக்குறீங்க? அடுத்த விவாதம் எப்படி இருக்கும்?
அதாவது எனக்கு ஒரு நண்பர், ஒரு இலங்கை தமிழர் நண்பர் கனடாவில் இருக்கார். இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் நெருங்கிய தொடர்பில் உள்ளவர். எக்கோ நிறுவனம் சிங்கப்பூரில் இளையராஜாவுக்கு ஒரு எக்ரிமெண்ட் போடும்போது இளையராஜாவை 5 கோடி ரூபாய் மோசடி செய்து இந்த நிறுவனம், அதாவது கேஷாக கேட்குறாரு அது இளையராஜா, அதுக்கு அவரை ஒரு ஏமாற்றி தான் இந்த 5 கோடி ரூபாய் ஒப்பந்தம் போட்டு.
இளையராஜா. எப்படி ஏமாத்திருப்பாங்க?
அது நம்ம சட்ட சிக்கல் வரும், அது சொல்ல முடியாது, சட்ட சிக்கல் வரும்.
வரும்.
அப்போது இளையராஜாவை பொறுத்தவரை இளையராஜா இப்போ anirudh, AR.ரகுமான் எல்லாம் எந்த சட்ட சிக்கலும் வரல. ஏன்னா எப்படி அக்ரிமெண்ட்னா, இவர் கேட்குற முழு தொகை அவங்க கேட்கறது இல்லை, பாதி தொகையை கொடு.
ப்ராப்பர் அக்ரிமெண்ட்
யார்கிட்ட? ப்ரொடியூசர்கிட்ட. மீதி தொகைக்கு நாங்கள் எடுத்து.
ரைட்ஸில் எடுத்துக்கிறேன்.
இவர் என்ன பண்ணுறாரு? முழு தொகையை வாங்கி ரைட்ஸ் கேட்குறாரு. யார்?
இளையராஜா.
இளையராஜா. இதுதான் சண்டையே, இதுதான் பிரச்சனையே.
நீங்கள் ஒரு இசை கலைஞன், ஒரு மேஸ்ட்ரோ, ஒரு சிம்போனி இவ்வளோ இருந்த பிறகு பிரசாத் லேபில் அவருக்கு ஒரு பெரிய அறை கொடுக்குறாங்க. எப்படி? இலவசமாக, வாடகை கடைகள்லாம் இல்லை.
ஆ.
சரி, அவருக்கு எப்போது நேரம் வருதோ அங்கே வந்து இசை
ரெக்கார்டிங் பண்ணி கேட்டோம்.
பணி. ஆமாம், அவர் சொந்த அலுவலகம் மாதிரி, வாடகை இல்லை, அட்வான்ஸ் இல்லை, இவர்களுடைய பணியாளர்கள் தான் அங்கே வேலை பார்க்குறது. ஆனால் அப்போ அவங்களுக்கு அந்த இடம் தேவை. அதாவது சினிமா பயிற்சி கல்லூரின்னு ஆரம்பிக்கிறாங்க. சார் இடம் வேணும், நீங்கள் 25 வருஷம் இருந்துட்டீங்க, ஓசியா காலி பண்ணிட்டு போங்கங்கிறாங்க. ஏய், நமக்கு அது நீ இப்போலாம் காலி பண்ண முடியாது. எங்கள் வாடகை இல்லைங்க, ஆளெல்லாம் காலி பண்ண முடியாது. கோர்ட்டுக்கு போயிட்டார். கோர்ட்டு எப்போ வாடகை கொடுத்த? வாடகையே கொடுக்கல. ரசீதை கொடு, ரசீதே இல்லை. எக்ரிமெண்ட்டு கொடு, எக்ரிமெண்ட்டு இல்லை. என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்போ காலி பண்ணிடு. அதெல்லாம் முடியாது, நான் அப்பீலுக்கு ஆச்சா போச்சா. நீதிமன்றம் ஒரு தவணை கொடுக்குது. அந்த தவணையிலையும் காலி பண்ணல,
இந்த டயத்துக்குள்ள நீங்க காலி பண்ணிருங்க அப்படின்னா.
காலி பண்ணல. அடுத்து நீதிமன்றத்துக்கு பிரசாத் ஸ்டுடியோ போகிறாங்க. பிரேக் ஓவன் உடைச்சி நீங்கள் பொசிஷன் எடுத்துக்கன்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இசைய ராஜா மேஸ்ட்ரோனுடைய தபாலா கிபாலா வீணை கீணை எல்லாம் இருக்குது.
கீபோர்டு.
அவன் பொசிஷன் எடுக்கிற என்ன பண்ணுவான்? காம்போடு வெளியே தூக்கி வச்சிட்டான். எதை? இசை ஞானியினுடைய இசை கருவிகள் எங்கே இருக்குது?
காம்பவுண்டுக்கு வெளியில.
காம்பவுண்டுக்குள்ளே என்ன இருக்குது? சாக்கடை தூக்கி வா, உள்ளே இருந்தால் அதை கிளைம் பண்ணுவான், வெளியே வந்தால் எனக்கு தெரியாது.
ஆமா.
அப்போது உன்னுடைய இசை எங்கே கிடக்குது? காவாயில் கிடக்குது. தேவையா அது? இது தேவையா? நீ ஒரு உண்மையான மேஸ்ட்ரோவாக இருந்தால் இப்படி ஒரு சிக்கல் தேவையா?
பெருந்தன்மையோட வந்திருக்கலாம் ஐயா.
அந்த பெருந்தன்மை இல்லாத மனுஷன் தான் இளையராஜா. ரெண்டாவது இன்னொரு பெரிய செய்தி, நம்ம பாதிரியார் ஜெகத் கஸ்பார் என்ன பண்ணுறாரு? உலகத் தமிழர்கள்ட்ட, அவர் ஒரு தமிழ் பாதிரியார். அந்த தமிழ் பாதிரியார் என்ன பண்ணுறாரு? தமிழ் மீது பற்றுக்கொண்ட பாதிரியார், பரிதிமாற் கலைஞர்னா பேர் வச்சுக்கிறான். பல பாதிரியார்கள் வந்து எங்கே தமிழை படிச்சுட்டு.
ஆமா.
அதே போல் நம்ம பாதிரியார் என்ன பண்ணுறாரு? உலகத் தமிழங்கிட்ட பூரா போய் டொனேஷனை வாங்கி, கடனை வாங்கி, இளையராஜா வச்சு ஹங்கேரியில் ஒரு 200 இசைக்கலைஞர்களை இசையை வாசிக்க சொல்லி இவரை வச்சு திருவாசகம் பாடுறார். இளையராஜா இசையில் திருவாசகம் தமிழருடைய வீடுகளில் பூரா ஒலிக்கும், தேவாரம் ஒலிக்கும், திருக்குறள் ஒலிக்கும்.
திருவாசகம்.
இந்த முயற்சி கடைசியாக என்ன ஆச்சுன்னா, சோனி கம்பெனி நியூயார்க்கில் இருக்க தலைமையகம், அங்கே போய் யார் யுவன் சங்கர் ராஜா இளையராஜா ரெண்டு பேரும் பாடி கீடி அதை பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணி உலகம் பூரா அதை தமிழர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு போகிறது தான் வேலை. இளையராஜா என்ன பண்ணார்? யாருக்கும் தெரியாமல் அதை விற்றுவிட்டார். யாருக்கும் தெரியாமல் அதில் விற்ற பணத்தில் வந்த பிறகு தான் மறுபடியும் வந்து திருக்குறளை ஒரு 200 இசைக்கலைஞர்களை வச்சு அதை பதிவு பண்ணலான்னு பார்த்தா கஸ்பாருக்கே தெரியாமல் இவர் பிளாக்கில் விற்றுட்டார்.
வித்துவிட்டாரு.
சினிமா தேட்டர் டிக்கெட் பிளாக்கில் விற்பான்ல, அது மாதிரி விற்றுவிட்டார். ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு ஒண்ணுமே இல்லை,
ஒன்றுமே இல்லை. அதோட அந்த முயற்சியை அப்போ எங்கே திருவாசகம் வர்றது, எங்கே திருக்குறள் வர்றது?
கைவிட்டாரு.
நான் தாங்க அது உரிமையாளர், நான் தான் அது ப்ரொடியூசர். கஸ்பார் சொல்கிறார், எனக்கு தெரியாமல் இவர் விலை பேசி விற்றுவிட்டார். அதுக்கு என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு 4 கோடி.
அப்பவே.
அப்போ அமெரிக்கன் டாலர் வந்து 5 லட்சம் டாலர். இன்றைக்கி அது 8 ரூபா 80 ரூபா டாலர்.
ஆமா,
ஐயெட்டா 40, 4 கோடி ரூபா போச்சு. அப்போது பாதிரியார் சரி, பாதிரியார் எப்பவும் சண்டைக்கு வர மாட்டாங்க, வெள்ளை அங்கிக்குள்ள வந்து ஒரு கணத்தை அறைந்தால் அந்த மாதிரி போயிட்டார்.
மறுகணத்தை காட்டு.
அப்போது எவ்வளோ பெரிய வேலை, எவ்வளோ பெரிய தமிழ் தொண்டு. பரிதிமாற் கலைஞராக இருக்க வேண்டிய இளையராஜா எப்படி என்னவாயிட்டார்? பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி ஆயிட்டார். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு கைப்பிடித்து நடக்க இசை கற்றுக் கொடுத்தவன் அவன் சகோதரன் பாவலர் வரதராஜன். பாவலர் வரதராஜனுக்கு லெனின்னு ஒரு பையன்.
ஆமா,
அந்த லெனின் பையன் ஒரு இசைக்குழு ஆரம்பிக்கிறான், இளைய கங்கை. இளையராஜா கங்கை அமரன் ரெண்டு பேரும் ரெண்டு சித்தப்பா பேரை போட்டு ஆரம்பிக்கிறான். அவனுக்கு வாய்ப்பே கொடுக்காம அவனுக்கு ஒரு கம்பெனியை காமிச்சு அவன் ஏதோ ஒரு ஓரமாக உட்காந்து அடிச்சிட்டு இருப்பார் படத்துக்கு.
ஒரு பேரை சொன்னா போதுமே.
உன்னுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா தெரியுது, பவதாரணி தெரியுது, காது உனக்கு இசை கற்றுக் கொடுத்த உங்கள் அண்ணன் என்னையா?
கார்த்திராஜா இருக்காரு.
ஆனால் உங்கள் அண்ணன் மகன் தெருவில் கிடந்து செத்து போயிட்டான். ஏதோ நோய் வந்து மருத்துவ பார்க்க செத்து போயிட்டா சார், லெனின் செத்து போயிட்டார் சாருங்கிறேன்.
வருமானமே இல்லாம, வறுமை இல்லை.
அப்போது வறுமையில். அப்போது
ஒரு ஏன் பார்க்கல, அவர் திரும்பி பார்க்கல, என்ன காரணம்?
காரணம் என்ன? ஒரு காரணம் இல்லை. என்ன காரணம்? மனிதாபிமானமே இல்லை. இதுதான் காரணம்.
வந்தா செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா,
மனிதாபிமானம் இருந்தால் அவனும் ஒரு நேரம் ஒரு இசையமைப்பாளராக எத்தனை இசையமைப்பாளர் வந்திருக்கான் உன் குடும்பத்திலிருந்து.
இல்ல தனக்கு போட்டியாவது வந்துருவாருங்கிற ஒரு ஈகோவா எப்படி சார்?
அப்போ நீ ஒரு நல்ல மனிதனா? இதை இது யார்கிட்ட போய் சொல்கிறது? நம்ம ஹிந்தி 80களில் ஹிந்தி பாடக்கூடிய ஆதிக்கம் சுக்குநூறாக ஆக்கியது இளையராஜா தான். ரெண்டாவது அடுத்து மயிலாப்பூர் கும்பல், மாம்பழம் கும்பலை காலி பண்ணது நீ தான்.
மாற்று கருத்து இல்லை. ஆமா,
உன்னை தமிழெல்லாம் தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறான். ஆனால் எங்கே போய் படுத்து கிடக்கிற? சங்கர மடத்தில் போய் படுத்து கிடக்கிற. சங்கியாக போயிட்டியா?
பல கோடிகள் எடுத்து கொண்டு போய் சங்கர மடத்தில் கொடுத்து திருச்சி ஸ்ரீரங்கத்தில் கோபுரம் கட்ட சொல்கிறேன். கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும்போது உன்னை உள்ளே விடலை. ஏன்? அங்கே ஒரு சாதி நிற்கிது. உன்னுடைய நீ பூணூல் கிடையாது, உங்ககிட்ட கருப்பாக இருக்க, வேத விற்பனங்கள் தெரியாது, உபனிஷத்துகள் தெரியாது, வேதம் படிக்கல. அப்போ உன்னை எங்கே நிறுத்திட்டான்?
ஜாதி ரீதியா வேற இடத்துல
தள்ளி நிறுத்திட்டான். அன்டச்சபிள்.
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஜாதி தான் மட்டம் தட்டுது.
பண்ணைபுரத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தீங்கன்னா உனக்கு கும்பிடுவான். பண்ணைபுரத்தில் ஒரு மருத்துவமனை கட்டியிருந்தா உனக்கு கும்பிடுவான். எங்கே உன்னை கட்டின? ஸ்ரீரங்கம் கலசம் கட்டி கொடுத்த, உன்னை அங்கே நில்லுன்ட்டான். இதுதான் இளையராஜா. அப்போ சொல்லிகிட்டே போகலாம். anirudh தும் ஏஆர் ரகுமானும் உன் சிசினுங்க. எங்கே ar.ரகுமான் எங்கே இருந்தார்? உன்னை கும்பலில் கீபோர்டு வாச்சிட்டு இருந்தவர் தான். பெரிய கலைஞனாக மாறிட்டான். அவனுக்கு ஆஸ்கர் விருது கொடுத்தப்போ நீ அவனை பாராட்ட கூட மனம் இல்லையே, கேவலமாக பேசினேன். அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. உன் சிஷியன் தானே, தேசிய விருது வாங்கியிருக்கான், ஆஸ்கரு, பாராட்ட மனம் இல்லையே. உன்
இருந்தாலும் ஒரு தொழில் ரீதியா ஒரு போட்டி வரதானே செய்யும்.
போட்டின்னு அவரை தெருவுக்கு வந்துடணுமா? ஏங்க, பெரியார்கிட்ட எத்தனை சிஷியன் இருந்தானுங்க. பெரியார்கிட்ட கணக்கு புள்ள வேலைக்கு போனவர் தாங்க அண்ணாதுரை. என்ன வேலைக்கு?
கணக்கு போல வேலை,
கள்ளக்கணக்கு எழுதிடாத நல்ல கணக்கு எழுதியான்னு வேலைக்கு போனார். தங்களோட வேலை பார்த்த ஒரு மாத சம்பளம் வாங்கின ஒரு கணக்கு புள்ள முதலமைச்சரானதை பெரியார் சகிச்சுக்கிட்டாரா? எந்த கெட்ட வார்த்தையும் சொல்லியே.
அது மனித தன்மை.
அப்போது நீ ஒரு இசைக்கலைஞன், இசைக்கலைஞனுக்கு உண்டு. இசைக்கலைஞர்களுக்கு என்ன இருக்கணும்? பாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னார். பட்டுக்கோட்டை பாட்டை பாருங்க, எங்கே வேணா எடுங்க, என்ன இருக்கும்? மனித சிந்தனை இருக்கும், மனிதாபிமானம் இருக்கும். ஒரு பாட்டாவது நீங்கள் பட்டுக்கோட்டை பாட்டை தவிர்க்க முடியுமா? காலம் பூரா இன்னைக்கு பட்டுக்கோட்டையை ஞாபகம் வச்சிருக்க. ஏன்? அவன் ஒரு கம்யூனிஸ்ட், அவன் ஒரு புரட்சியாளன். காடு விளைஞ்சன்னா மச்சான் நமக்கு கையங்காலும் தானே மிச்சம். இந்த பாட்டை 1000 வருஷம்னாலும் மறக்க முடியுமா?
கண்டிப்பா.
கலைஞன் என்பவன் மக்களுடைய சொத்து. மக்கள் நேரம் வந்து ரெக்கார்டிங் பண்ணி கேஷ் தான் போட முடியாது. அதுக்காக அவன் உன்னை அனுப்பிச்சிருக்கான். ஆனால் நீயே அந்த மக்களுக்கு எதிராக இருக்கீன்னா உன்னை எப்படி இசைக்கலைஞனாக ஏற்றுக்கொள்ளும்? உன்னுடைய அந்த புறம் பூரா அழுக்காக இருக்க. இதுதான் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. கேசட் கம்பெனி பூரா இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டான். யோ, நீ முழு காசும் வாங்கிட்ட, அன்னைக்கு நீ எக்யூப்மெண்ட் போட்டால் உங்கள் மியூசிக்கே வேண்டான் இருப்போம். அன்னைக்கு எனக்கு 2 கோடி ரூபா கொடு, ரைட்ஸு கொடுன்னு கேட்டீங்கன்னா இல்லை, யார் வீட்டுக்கு போயிருப்பான்? AR Rahman வீட்டுக்கும் கேவா வீட்டுக்கும் போயிருப்பான்.
தேவா வீட்டுக்கும் போயிருப்பாங்க.
இப்ப எதன் அடிப்படையில் கேட்கிறாரு எனக்கு ரைட்ஸ் இருக்குன்னு? எதன் அடிப்படையில் கேட்கிறாரு ஐயா?
அவர்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, ஏஆர் ரஹ்மானுக்கும் anirudh துக்கும்.
இல்ல நான் தான் இசையை போட்டேன், எனக்கு தான் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்றாரு.
இப்போ இசை போட்டதுக்கு பணம் வாங்கிட்டீல்ல, ப்ரொடியூசர்கிட்ட மொத்த பணமும் வாங்கிய பிறகு உனக்கு எப்படி ரைட்ஸ் இருக்கும்? அவன் பூரா வவுச்சர் வச்சுருக்கான். உனக்கு ரைட்ஸே இல்லைன்னு வச்சுருக்கான் அவன் வவுச்சர். கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? நீ பணம் வாங்கிட்ட, மொத்த பணமும் வாங்கிட்ட, உனக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லிருச்சு.
கிடையாது.
நீதிபதி தூக்கத்திலே சொல்லியிருப்பாரா? இல்லை, அனைத்து ரெக்கார்டையும் பார்த்துருப்பார், அனைத்து ஆவணங்களையும் பார்த்துருப்பார், ஆதி அந்த முதல் எல்லாத்தையும் விசாரிச்சிருப்பார், பல வரலாறு பல தீர்ப்புகளை பார்த்துருப்பார். பார்த்தான் சொல்கிறாரு, உனக்கு ரைட்ஸ் இல்லைப்பா.
பாட்டுக்கு இசையமைத்த நீ உரிமை கூறினால் பாட்டு எழுதணும்னு உரிமை கேட்பானே அப்படிங்கிற வார்த்தையும் வச்சிருக்காங்க நீதிபதி.
அப்புறம் அப்போது யதார்த்தத்தை தெரிந்து கொள்ளாத மனித இனம் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. யதார்த்தத்தை பார்க்குற சரியா. இப்போ இதில் நிறைய விஷயம் என்னென்னா, இளையராஜா பாட்டை பாடுனா கேசட்டில் போட்டால் அவனுக்கு royalty கொடுக்கணும், அவனுக்கு பாட்டே போடுறது இல்லை. வேறு இந்த எக்கோ கம்பெனிக்கு மாதிரி பெரிய நிறுவனங்கள்லாம் மக்களுக்கு போய் சேரலைங்க. பாட்டு போனால் எனக்கு காசு கொடுன்னு கேட்குறாரு. அப்போது உன்னுடைய பாட்டு என்ன ஒழிச்சு வைப்பதற்காக பாடுன, மறைச்சி வைக்கிறதுக்காக பாடுன, மக்கள்கிட்ட போய் சேர வேண்டாமா? மக்கள், கலைஞன் மக்கள் சொத்து தானையா? கலை என்பது மக்களுக்கானது தானே, இல்லை மேட்டுக்குடிக்கானதா? கலை என்பது வசதி. ஒரு காலத்தில் நாடகம் யார் பார்ப்பா?
அடித்தட்டு மக்கள்
அவன் தான் உணர்ச்சி வசப்பட்டு பார்ப்பான்
அவன் தான் ஆடியன்ஸு.
ஆடியன்ஸ். ஆனால் நீ
மண் தரையில் உட்காந்துட்டு பார்ப்பான்,
நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 10 வயசு இருக்கிற பொழுது, ஒரு 54 வயசு முன்பெல்லாம் காலையில் 10 மணி ஷோக்கு நைட்டை போய் படுத்துருவோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
டிக்கெட் கிடைக்காது.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
நான்
மண்ணை குமிஞ்சு வச்சு மேலே ஏறி உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அந்த ஹைட்டு தெரியணும் அப்படின்னால.
அதாவது அதை விட இப்போ டவுனில் நான் திருப்பூரில் பிறந்து வளர்ந்தது. அப்போது அது அங்கே வந்து டூரிங் டாக்ஸில் தியேட்டர், உலகம் சுற்று வாலிபன் படம் வருது, எம்ஜிஆர் படம். 10 மணி ஷோ காலையில், சாயங்காலம் 5 மணிக்கு கியூ நிற்கிறேன்.
பா
நான் கண்ணால் பள்ளிக்கூடத்தில் இப்போ மஞ்சள் பையை தூக்கிட்டு ஸ்லேட்டு புஸ்தகம் தூக்கிட்டு பள்ளிக்கூடம் போகும்போது நான் பார்த்துட்டு போயிருக்கேன். இன்றைக்கி அந்த தியேட்டருக்கு உஷா தியேட்டர்னு பேர். அன்னைக்கு திருப்பூரில் அவுட்ரு அதுதான்
இன்னைக்கு திருப்பூர்ல மெயின் அதான்.
மெயின், அதுதான். அப்போது உலகம் சுற்று வாலிபன் படம் வரும்போது காலையில் 10 மணிக்கு தான் முதல் ஷோ. எப்போ நிற்கிறான் சினிமா தியேட்டர் வாசலில்?
முதல் நாள் ஈவினிங்
முதல் நாளே நிற்க ஆரம்பிச்சிட்டான். அதான் ஷோ பார்த்தானும்டா. அப்போ எம்ஜிஆர் கருணாநிதிக்கு சண்டை, கருணாநிதி சிஎம் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுங்கிறாரு. இப்போ இங்கே பொட்டியை திருடிட்டு போயிடுவானுங்க.
மதுரை முத்துன்னு ஒரு மேயர் இருந்தார், பெரிய தாதா. உலகம் சுற்று வாலிபன் மதுரை ரிலீஸ் ஆச்சு, நான் புடவை கட்டிக்கிறேன்.
பா.
எம்ஜிஆர் என்ன பண்ணார்? ரோலுக்கு ரோல் எடுத்துட்டு பம்பாய் பறந்துட்டார். இங்கே டப்பிங் பண்ணால் கடைசியில் போயிடுவானுங்க. ஃபிலிமே அன்னைக்கு ஃபிலிம் தானே, இப்போ மாதிரி ஓடிடிலாம் கிடையாது.
ஆமா,
இப்போ தான் ஓடிடி, பிடிடி, டிடிடிலாம் இருக்குது.
டிஜிட்டல் மாதிரிலாம் கிடையாது.
ஃபிலிமை கடத்தி ஃபிலிம் பொட்டியை கடத்திட்டு போயிடுவானுங்க. அதனால் எம்ஜிஆர் என்ன எங்கே போயிட்டார்? டப்பிங் போடுறதுக்கு, பிரிண்ட் போடுறதுக்கு பம்பாய் போயிட்டார். பம்பாயிலேருந்து விமானத்தில் பேசஞ்சர் ஃப்ளைட் போகுது இல்லை, கார்கோ, எங்கே மதுரைக்கு ஒரு பொட்டி போகும், திருச்சிக்கு ஒரு பொட்டி போகும், கோயம்புத்தூருக்கு ஒரு பொட்டி. இப்படி தான் எம்ஜிஆர் ரிலீஸ் பண்ணார்.
பெரிய ஹிட்டு
பெரிய ஹிட். அதுபோல் கலை தான் ஒரு மனிதனை முதலமைச்சராக. இந்த இளையராஜாவுடைய பாடல்கள் இசையை மக்கள் கேட்காமல் எனக்கு காசு கொடுத்துட்டு ஒளிபரப்புனா எவன் ஒளிபரப்பான்? அப்போ என்ன ஆகுது? இங்கே ஒரு மூலையில் போய் முடங்கி கிடக்கு.
முடங்கி கிடக்கு. இந்த பிரசாத் லேப்லேயும் வந்ததுலேருந்து அவர் நேரம் சரியில்லை அப்படியா?
இல்லைங்க, அவரே சரியில்லைங்க. அவரே முதல்ல இல்லை அவர்
நான் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா என்னதான் ஒரு நியமன எம்பியா இருந்தாலும் கூட அவள் மீது பல்வேறு விமர்சனங்கள் இன்னைக்கு வைக்கப்படுது.
அதாவது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஏன் எம்ஜிஆர் மேலே எந்த விமர்சனம் எவனையும் வைக்கலையே சொல்லுங்கள்? நெகட்டிவ் விமர்சனம் ஏதாவது இருக்குது எம்ஜிஆர் மேலே?
கிடையாது.
வாழ்ந்துட்டு போன பிறகு அந்த வீடு பூரா கண் காது கேளாதார் பள்ளி, கண் தெரியாத பள்ளி, நடக்க முடியாத பள்ளி, அப்படியே எடுத்துகிட்டு போனாலும் அந்த செப்பு போயிட்டான்.
பள்ளியா இருக்கு,
சொந்த பந்தம்லாம் எவனுமே இல்லை. கேரளாவிலேருந்து முதலமைச்சர் வந்தார், E.K. Nayanar. எந்தா தமிழில் பேசினாராம். என்ன எந்தா வரைஞ்சான், தமிழில் பேசியா? வரலாறு இதெல்லாம். என்ன தமிழை தத்தெடுத்துட்டான். தமிழை என்னைய ஈழத்தமிழன் தான் சொல்லுவான்.
தத்த எடுத்துட்டான்,
நடிகன் என்று நம்பி வந்தோம், தலைவனாக இருக்கிறான். யார்? எம்ஜிஆர். தலைவன் என்று நம்பி வந்தோம் கருணாநிதியை, நடிகனாக இருக்கிறான். இது அவன் பாலிசி. அப்போது இன்னைக்கு வரைக்கும் ஈழத்தமிழன் எம்ஜிஆரை கோயில் கட்டி கும்பிடுறானே. அப்போ இளையராஜா வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? ஒரு இசையை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறான், ஒரு இசை ஞானின்னு. ஆனால் எல்லா பக்கமும் என்ன என்ன இருக்குது? எதை நீ விதைக்கிறாயோ அது விளைஞ்சு நிற்கும். அப்படிதானே?
அதையும் நீ அறுக்கப்படுவாய்.
அதான் பைபிள் வாசகம்.
அப்போ இப்ப இளையராஜா தரப்பு என்ன வார்த்தை எடுத்து வைக்க போறாங்க ஐயா? இப்ப எக்கோ நிறுவனம் தரப்பு சொல்லிட்டாங்க, அதாவது தயாரிப்பாளர் உரிமை கோராத நீங்க வந்து எப்படி நீங்க பாடலுக்கு வந்து உரிமையை கோர்றீங்க அப்படிங்கிற வார்த்தை எக்கோ நிறுவனம் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்ப இளையராஜா தரப்பு எந்த வார்த்தை எடுத்து வைப்பாங்க?
இல்லை, இளையராஜா தரப்பு அப்பீலுக்கே போகாது, அப்பீலுக்கே போகாது.
இல்ல வாதம் வருதே.
இல்லை வந்தாலுமே நீங்கள் இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, இசை அமைத்ததுக்கு நீங்கள் பணம் கேட்குறீங்க. இசைக்கு உயிரூட்டியது யார்? பாடல். அவனுக்கு பணம் கொடுக்கணும்ல. இல்லை, வைரமுத்து தான் முதல்ல சொன்னார்.
கண்டிப்பா.
வைரமுத்து தெளிவாக சொன்னார். என்ன, இந்த இதுக்கு உயிரூட்டியது எதுன்னு கேட்குறாரு. இசையை மட்டும் அடிச்சு
இசை பெரிதா மொழி பெரிதான்னு கேட்டாரு.
அப்போ அங்கே விவாதம் வந்துருச்சா? வெறும் இசை மட்டும் இருந்தால் கருத்து போய் சேருமா மக்கள்கிட்ட? பாடல் மட்டும் இருந்தால் பாடலுக்கு மெருகூட்டுவது இசை.
பூஸ்டப் பண்றது.
அந்த காலத்தில் நாடகத்தில் நடிகரே பாடுவார், மியூசிக்கெல்லாம் வராது.
அவரே வசனம் பேசுவார், அவரே இடையில பாடுவாரு.
அப்போது இப்படி தான் இருந்தது. அதற்கு பிறகு தான் இசை உருவாக்கப்பட்டது. அப்போது இசையும் முக்கியம், மொழியும் முக்கியம். மொழிக்கு மெருகூட்டுவது இசை, இசைக்கு மெருகூட்டுவது மொழி. நீங்கள் ஐயோ எல்லாம் எடுத்துகிட்டு போயா, மக்கள் தானே எடுத்துகிட்டு போய் போ, மக்கள் கேட்டுப்போ. இதுதான் ஒரு பெருந்தன்மையான கலைஞனுக்கு உண்டான ஒரு தகுதி. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். என்னென்னா, எமர்ஜென்சி பீரியடு.
இந்திரா காந்தி பீரியடு
ஆமாம், சத்யஜித் ரே கல்கட்டாவில் ஒரு பெரிய டைரக்டர். இன்றைக்கி அவர் நிறைய விருது இருக்குது, சத்யஜித் ரே விருதுன்னு கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போது அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட், பிறவி கம்யூனிஸ்ட், பெரிய டைரக்டர். மேற்கு வங்காள மக்களால் கொண்டாடப்படுகிற, பூஜிக்கப்படுகிறவர்.
கவரப்பட்டவர்.
ஏழை எளிய மக்களுடைய வரலாறு அப்படியே அப்படியே கொடுப்பார். சினிமா தேட்டர் இயல்பாக கொடுப்பார்.
இயல்பா.
வசனம் கிசனம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் காதல் இதெல்லாம் இருக்காது. அப்போது எமர்ஜென்சி வந்தவர் எமர்ஜென்சியை மக்கள் பாதிக்கப்படுறான், எமர்ஜென்சியால் மக்கள் அச்சுறுத்தப்படுறான், எழுத்து ஜனநாயகம் இல்லை, பேச்சுரிமை இல்லைன்னு ஒரு படம் எடுக்கிறார். எடுத்தோன்னு இந்திரா காந்தி கூட சொல்லுது, பிடிச்சி உள்ளே ஓட்டுறாங்க உள்ளே. ஏன்னா பல தலைமா இப்போ உள்ளே கிடக்கான் எமர்ஜென்சியில்.
ஆமா,
படத்தை நிறுத்திடு, படத்தை எனக்கு ஆதரவாக எடு, இந்திரா காந்தி தான் உலகத் தலைவி, ஜனநாயகத்தினுடைய ஒரே காப்பாளர் அவர் சொல்லிட்டார். அதெல்லாம் எடுக்க முடியாது, அப்போ ஜெயிலுக்கு போயிரு. அவர் ஒன்றுமே சொல்லலை. நான் கனத்த இதயத்தோடு இந்தியாவை விட்டு வெளியேறுகிறேன். என்ன சொன்னார்?
கனத்த இதயத்தோடு
என்னுடைய மக்களை விட்டு நான் வெளியேறேன்னார். என்ன நடந்தது தெரியுமா? கல்கட்டா விமான நிலையத்துக்கு வந்து போகிற பல நாட்டு விமானங்கள் காத்திருக்க ஆரம்பிச்சிருச்சு.
அவருக்காக.
ஆமாம், எட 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 நெருக்கடி. எல்லா விமானத்தும் அதிபர் போறான்னு சொல்லிட்டான். டேய் கல்கத்தா இறங்கி அவர் கூட்டு வந்துடுறான். என் நாட்டில் அவருக்கு சிட்டிசன் கொடுக்குறேன், என் நாட்டில் குடியுரிமை, ஓ நாட்டில் குடியுரிமைன்னு. எங்கே கல்கட்டா விமான நிலையத்தில் இடம் இல்லையா, வாடகை தரையா.
பல நாட்டு விமானங்கள் எங்கே நிற்குது?
விமான நிலையத்தில் அவருக்காக.
அவருக்காக. எங்க இதில் வந்து ஏறிக்க உனக்கு குடியுரிமை உண்டு, இந்த கலைஞன் என் நாட்டுக்கு வரணும். Canada, France, Italy, Germany, Malaysia, Singapore, Indonesia எல்லா விமானம் நிற்கிது. டிராஃபிக் ஆகி போச்சு, மவுண்ட் ரோடு டிராஃபிக் ஆகிற மாதிரி.
அப்பவே
அப்போல்லாம் 3 மாதம் ஒரு வாரத்துக்கு ஒரு விமானம் வந்து போகும். இந்திரா காந்தி தகவல் போகுது, என்ன விமான நிலையத்தில் இறங்க முடியல, ஏற முடியல, எல்லா நாட்டு விமான அவனுங்களை போய் மிரட்ட முடியாது. யார?
கண்டிப்பா வெளிநாட்டுக்காரன
வெளிநாட்டுக்காரனை. அவன் வெள்ளைக்காரன் ஏவனே விட்டுருவான். அப்போ இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டது, சத்யஜித் அவர்களே, நீங்கள் இந்தியா விட்டு வெளியேற வேண்டாம், உங்களுக்கு எது தோன்றுகிறதோ, எதை நீங்கள் பதிவு பண்ண உங்களுடைய சுதந்திரத்தில் நான் தலையிட மாட்டேன், உங்களுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்படும், நீங்கள் தான் முழுமையான கலைஞர், இந்த கலைஞனை இழக்க இந்தியா விரும்பலைன்றுச்சு.
அதை எடுங்க, தலையிட மாட்டேன், விரும்பவில்லை.
அப்போ சொல்லிட்டேன், சரி நீங்களாம் கிளம்புங்க. எல்லா விமானம் பறந்து போச்சு. இதெல்லாம் வரலாறு. அப்போது ஒரு கலைஞனுக்கு ஒரு பெரிய சர்வாதிகாரி இந்திரா காந்தி பணிந்த வரலாறு யாருக்கு இருக்கு? ஒரு கலைஞனுக்கு. மக்கள் பூரா போராட ஆரம்பிச்சிட்டான். சத்யஜித்ரா வெளியே விட்டு போகாத, இந்திரா காந்தி ஒழிகன்னு கல்கட்டாவில் இருக்கிற பல கோடி மக்கள் பதாதையோடு ஏர்போர்ட்டு கொண்டான் இந்திரா காந்திக்கு.
அவ்வளோ எதிர்ப்பு,
இந்திரா காந்தி பார்த்தது, என்னடா ஒரு சினிமாக்காரனுக்கு இவ்வளவு செல்வாக்கா, எல்லா நாட்டு வெள்ளைக்காரன் பூரா நிற்கிறான் பைலட்டில் உட்காந்துக்கிட்டு.
இவ்வளோ மக்கள் செல்வாக்கா,
அப்போ கலைஞன் சாமானியமானவன் அல்ல, கலைஞன் மக்களுடைய சொத்து. அவன் நாட்டோடு போகக்கூடாது, இங்கே இருக்கணும்னு மக்கள் பூரா விமான நிலையத்தில் கோடிக்கணக்கான பேர் வந்து குவிஞ்சிட்டான். விமானம் காத்து கிடக்கு. அப்போது இப்படி இருக்கணும் கலைஞன். அவன்தான் கலைஞன், அவன்தான் மக்களால் போற்றப்படுகிறவன், அவன்தான் கலைஞன்.
மனித ஜனங்களின் கலைஞன்.
இதுதான் கலைக்கான சக்தி, பவர்டு. இதுதான். இப்போ நம்ம இளையராஜா, நீ ஏன் இசையெல்லாம் கேட்காத, துட்டு கொடுத்தா கேளு, இல்லைன்னா வெட்டு. இது கலைஞனுக்கான அழகு.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.